Anchor Manimegalai Sun Music மூலியமா அறிமுகமாகி அதன் பிறகு vijay டிவில நடந்த குக் வித் கோமாளி ஷோ மூலியமா ஃபேமஸ் ஆனாங்க. இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி ஆங்கர் பிரியங்காவோட ஏற்பட்ட பிரச்சனைகள்னால vijay manimegalai அந்த சேனல் விட்டு வெளியேறிட்டாங்க. இதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டா ஜீ தமிழ்ல நடக்கிற டான்ஸ் ஜோடி டான்ஸுங்கிற நிகழ்ச்சியில manimegalai ஆங்கரிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில manimegalai கடந்த வாரம் வெளியான எபிசோட்ல கண்கலங்கி பேசிருக்க வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டிங் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. manimegalai அந்த வீடியோல என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் எட்டு வருஷமா ஆங்கரா தான் இருந்தேன். ஒரு காமெடி ஷோல எனக்கு பெர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு கிடைச்சப்போ இவங்க ஆங்கர் தானே, லீடு கொடுப்பாங்க, லிங்க் கொடுப்பாங்க, இவங்களால எப்படி பெர்ஃபார்ம் பண்ண முடியும்னு என்னை பார்த்து ஏளனமா சிரிச்சாங்க. ஆனா இப்போ manimegalai நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஆங்கரிங் வருமானு கேக்குறாங்க. அந்த அளவுக்கு என் லைஃப்ல எல்லாமே மாறி இருக்கு. நம்ம உண்மையா உழைச்சா நம்மளால எது வேணாலும் பண்ண முடியும்னு பேசிருக்காங்க. இப்படி மேடையில கண்கலங்கி பேசின manimegalaiக்கு baba bhaskar master ஆறுதல் சொல்ற விதமா ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு. manimegalaiக்குள்ள நிறைய வலி இருக்கு, அவ கூட நான் நிறைய ஷோ பண்ணிருக்கேன், அவ ரொம்பவே ஜென்யூனா நடந்துப்பா, அவ முன்னாடி கொஞ்சம் பேசுற எல்லாருமே அவ பின்னாடி போய் அவளை குறை சொல்லுவாங்க, அதனாலதான் manimegalai இவ்ளோ ஸ்ட்ராங்கா மாறி இருக்கா. தலைவர் ரஜினியோட டைலாக் ஒண்ணு இருக்கு, குறை சொல்லாத வாயும் இல்ல குறைக்காத நாயும் இல்லைன்னு. அதனால நீ எதை பத்தியும் கேர் பண்ணிக்காம உன் வாழ்க்கையில முன்னோக்கி போயிட்டே இருக்கணும்னு அவங்கள வாழ்த்துற விதமா baba bhaskar master பேசியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.